ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, பங்குனி எட்டு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பதன் மூலம் தெளிவு உண்டாகும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். உறவினர்களின் மூலம் சாதகமான வாய்ப்புகள் அமையும். திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மேன்மை உண்டாகும். நிம்மதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி வரவுகள் கிடைக்கும். பரணி எண்ணங்கள் மேம்படும். கிருத்திகை மேன்மை உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இலக்கியம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு கற்பனை திறன் மேம்படும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் மகிழ்ச்சியான சூழல்கள் உண்டாகும். எழுத்து துறையில் முன்னேற்றம் ஏற்படும். நுட்பமான சில விஷயங்களை எளிதில் புரிந்து கொள்வீர்கள். மனதிற்கு பிடித்த புதிய பொருட்களை வாங்குவீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்ப்பு விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. கிருத்திகை கற்பனை மேம்படும். ரோகிணி முன்னேற்றம் ஏற்படும். மிருகசிருட்சம் சிந்தனைகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய முயற்சிகளுக்கு நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். ஆலோசனைகளால் தெளிவுகள் ஏற்படும். மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகும். உறவினர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மிருகசிரீட்சம் நெருக்கடிகள் குறையும். திருவாதிரை உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் ஆதரவு உண்டாகும். கடகராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகளின் மூலம் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு தூர பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். விளையாட்டு விஷயத்தில் ஆர்வம் ஏற்படும். குழந்தைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். சுபகாரியம் சார்ந்த செயல்பாடுகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாற்றம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூசம் தெளிவு பிறக்கும். ஆயில்யம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு நிலுவையில் இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்தநிலை குறையும். வியாபார பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கி சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும். வாடிக்கையாளர்களின் அறிமுகமும் ஆதரவும் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். புகழ் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் வரவுகள் கிடைக்கும். பூரம் வாய்ப்புகள் அமையும். உத்திரம் மாற்றமான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வியாபார பணிகளில் தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். நிர்வாகம் சார்ந்த பணிகளில் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். வரவுகள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய பொருட்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். ஊக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். உத்திரம் ஒற்றுமை அதிகரிக்கும். ஹஸ்தம் நிதானம் வேண்டும். சித்திரை எண்ணங்கள் ஈடேறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். சுப காரியங்கள் தொடர்பான சுப விரயங்கள் உண்டாகும். வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். ரகசியமான சில முதலீடுகளை அதிகரிக்கச் செய்யும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சாதகமற்ற சூழல்கள் ஏற்படும். நெருக்கமானவர்களின் மூலம் அலைச்சலும் புரிதலும் உண்டாகும். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை அனுசரித்து செல்லவும். சுவாதி அனுபவம் கிடைக்கும். விசாகம் புரிதல் உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சார்ந்த பணிகளில் லாபம் அதிகரிக்கும். பிரபலமான நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனதில் இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வர்த்தக பணிகளில் சில நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மறதி குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் லாபம் அதிகரிக்கும். அனுஷம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கேட்டை மகிழ்ச்சியான நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதிற்கு தெளிவை ஏற்படுத்தும். அரசு காரியங்களில் ஆதாயம் உண்டாகும். சில பிரச்சனைகளில் பொறுமையை கையாளவும். விவசாய பணிகளில் முன்னேற்றமான சூழல்கள் ஏற்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள்.
காப்பீட்டுத் துறைகளின் முன்னேற்றம் ஏற்படும். வாகனம் தொடர்பான பழுதுகளை சீர் செய்வீர்கள். அசதிகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மூலம் தெளிவு பிறக்கும். பூராடம் பொறுமை வேண்டும். உத்ராடம் முன்னேற்றமான நாள். மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய முதலீடுகள் தொடர்பான செயல்களில் தகுந்த ஆலோசனைகள் பெறவும். தாய் வழி உறவுகளிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்வது நல்லது. பெருமை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் தைரியம் மேம்படும். திருவோணம் ஒத்துழைப்பு ஏற்படும். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். வழக்கு விஷயத்தில் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வாடிக்கையாளர்களிடம் பொறுமையை கடைபிடிக்கவும். உத்தியோகப் பணிகளில் அலட்சியமின்றி செயல்படவும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் அலைச்சல்கள் உண்டாகும். சதயம் சிந்தித்து செயல்படவும். பூரட்டாதி பொறுமையை கடைபிடிக்கவும்.
மீனராசி அன்பர்களுக்கு தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். சிந்தனையில் தெளிவு பிறக்கும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் உண்டாகும். வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகளும் அறிமுகமும் கிடைக்கும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும். போட்டிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி கருத்து வேறுபாடுகள் குறையும். உத்திரட்டாதி லாபம் மேம்படும். ரேவதி மகிழ்ச்சியான நாள்.
நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.